ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம சேனலில் வந்து ஆட்டுக்கால் சூப்பு வந்து நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேஸ்டியான ஹெல்தியான ஆட்டுக்கால் சூப், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் ரெண்டு செட்டு வந்து ஆட்டுக்கால் எடுத்திருக்கேங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரில் போட்டு ஒரு பத்து விசில் வச்சுக்கலாம். இப்போ அதை மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றியாச்சுங்க. இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டு நம்ம மூடி போட்டு மூடி போட்டு வச்சாச்சுங்க. இப்போ வந்து ஒரு பத்து விசில் போட்டுக்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன திருத்தம், நம்ம மூடி போட்டுட்டோம். இப்போ மறுபடியும் அந்த மூடியை ஓப்பன் பண்ணி நம்ம இதுக்கு வந்து ஒரு ரெண்டு செட்டு ஆட்டுக்காலுக்கு வந்து நம்ம தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி பழத்தை இந்த இதோட சேர்த்து வேக வச்சிட்டோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ விசில் போட்டுக்கலாம். விசில் போட்டு நான் இளங்காலெல்லாம் நீங்கள் ஒரு அஞ்சு விசில் போட்டுக்கலாம். என்னதும் இளங்கால் தான். அஞ்சு விசில் பத்து விசில் வச்சோம்னா நல்லா குழஞ்சி வெந்து நல்லா டேஸ்ட் இறங்கி சூப்பராக இருக்கும். அதனால் நான் பத்து விசில் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஆட்டுக்கால் வெந்ததுக்கப்புறம் இவ்வளோ சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, வெள்ளைப்பூடு எடுத்துக்கோங்க, இஞ்சி இவ்வளோ அளவு இந்த அளவு மட்டும் எடுத்தால் போதும். இதை எல்லாமே உரித்து மிக்சியில் மாற்றி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ ஆட்டுக்கால் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் சொல்லிடலாம். மிளகுத்தூள் வந்து நான் சின்ன டேபிள் ஸ்பூனில் மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சீரகத்தூள் எடுத்திருக்கேன். பெரிய டேபிள் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் அரைச்சி விழுதாக எடுத்திருக்கேன். வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தேங்காய் பால். இதை வந்து சூப்புன்னு சொல்லலாம். நீங்கள் இதை ஆட்டுக்கால் பாயாவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டுக்குமே இது யூஸ் ஆகும். நான் செய்கிறது டூ இன் ஒன் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரெண்டுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வைத்து நான் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் நல்லா தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. நல்லா எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாங்க. நல்லா கொலைய வெந்துருச்சு. நல்லா நல்லா வேக வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து நான் உங்களுக்கு வந்து அந்த இஞ்சி பூடோட பச்சை வாசம் எல்லாம் போய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலாக்களை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி மசாலாவை நல்லா எண்ணெயில் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு வேக வச்ச ஆட்டுக்காலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வேக வச்ச அந்த ஆட்டுக்காலை இதில் சேர்த்தாச்சுங்க. சேர்த்ததுக்கப்புறம் நம்ம உப்பே ஆட் பண்ணலை. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து மசாலா வாசனை போகிற வரை நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதி வரட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதி வந்துருச்சு, மசாலா வாடை எல்லாமே போயிடுச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். நீங்கள் அப்படியே வந்து தேங்காய் பால் ஊற்றலைன்னா இது சூப்பு. தேங்காய் பால் ஊற்றிட்டிங்கன்னா கொஞ்சம் பாயா டேஸ்ட்டில் இருக்கும், நல்லாயிருக்கும். தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே நீங்கள் இதை யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று, இது வந்து நீங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக வரணும்னா அரைச்ச ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டு எதுக்குமே வந்து ஆட் பண்ணாங்க. ஒன்லி அது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி கறி குழம்பு இந்த மாதிரி குழம்புகள் வைக்கும்போது, சூப்புகள் வைக்கும்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டோம்னா அது டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ இறக்க போகும்போது மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். இப்போ தேங்காய் பால் ஊற்றி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மல்லித்தழை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ஆட்டுக்கால் சூப்புன்னு சொல்லிக்கலாம், இதை பாயான்னு சொல்லிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக ஆட்டுக்கால் சூப்பு வந்து ரெடி. இதை நீங்கள் சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்மளோட சேனலில் வந்து என்னென்ன சமையல் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஓட ஃபுட்டு வந்து அதிகமாக வருதோ அந்த இதை வந்து நம்ம எடுத்து நான் வீடியோவாக எடுத்து உங்களுக்கு செய்து காட்டுறேன். Okay, bye.